வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் ஆம்பூர் பிரியாணி சும்மா அடிபொலியான டேஸ்ட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம். நீங்களும் வந்து இதே அளவில் மெஷர்மெண்ட்டில் செஞ்சீங்க அப்படின்னா இதே மாதிரி அடிபொலியான ஆம்பூர் பிரியாணி நீங்களும் செய்யலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்டியான ரெசிபி செய்யறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தக்காளி ரெண்டு பழுத்த தக்காளியை நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தயிர் அஞ்சு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை இரண்டு கைப்பிடி அளவு, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, சிக்கன் முக்கால் கிலோ நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். பூண்டு பேஸ்ட்டு ஐந்து டேபிள் ஸ்பூன், இஞ்சி பேஸ்ட்டு இது ஒரு ஐந்து டேபிள் ஸ்பூன், அரை லெமன் எடுத்திருக்கிறேன். சீரக சம்பா அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கிறேன். அதாவது அரை கிலோ அளவு வரும் சீரக சம்பா அரிசி. சிக்கன் வந்து அரை கிலோவுக்கு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். வர மிளகாய் வந்து ஆறு மிளகாய் எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் மட்டும் போட்டு கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து அரிசியை தண்ணியில் போட்டுட்டேன்.
குக்கரில் தான் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். குக்கர் வந்து அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் சூடானனையும் எண்ணெய் சேர்த்திக்கலாம்.
மூன்று டேபிள் ஸ்பூன்.
அடுத்ததான் நெய் நெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணி ஸ்பைசஸ், பிரியாணியில் பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு அரை ஸ்பூன், கடல் பாசி ஒரு ஸ்பூன், அடுத்ததாக ஏலக்காய் நாலு, ஸ்டார் முக்கு ரெண்டு, கசகசா அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், இதெல்லாம் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நெய்யும் எண்ணெயும் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து உள்ளே சேர்த்திடலாம் பிரியாணி ஸ்பைசஸை. இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸாக நல்லா வணங்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. நான் இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி விழுது இதில் சேர்த்திக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி விழுது. அடுத்ததாக பூண்டு அதே மாதிரி அரைச்சி வச்ச பூண்டு விழுது இதில் சேர்த்திக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் பூண்டு விழுது. இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஆறு மிளகாய் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மிளகாய் போட்டது எல்லாத்தையும் வந்து நல்லா வணக்கி விட்டுடலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க அடுப்பை. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்திடலாம். தக்காளி நல்லா வேகிறதுக்காக நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி வணக்கும் போது சீக்கிரமாக தக்காளி வந்து வணங்கிரும். அதுக்காக இந்த சமயத்தில் உப்பு சேர்த்தி வணக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா சுருண்டு வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளை போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலைகள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பாதியை மட்டும் போட்டுக்கலாம். புதினா இலைகளை ஃபுல்லாகவே நம்ம சேர்த்திடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை இப்போ வந்து நம்ம இதோட சேர்த்தியாச்சு. நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரை ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஐந்து டேபிள் ஸ்பூன். அதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப பச்சை வாசனையாகவும் இல்லாமல் தயிர் வந்து கரெக்டான தன்மையில் இருக்கக்கூடிய தயிராக சேர்த்திக்கோங்க. அடுத்ததான் எடுத்து வச்சுருக்கிற லெமன் வந்து அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை வந்து நம்ம இதோட சேர்த்திடலாம். இப்போ இந்த மசாலாவோட நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சிக்கனை வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து தண்ணியெல்லாம் எதுவும் விடாமல் நம்ம இப்படியே வந்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வெந்து வரும்.
விசில் விட வேண்டாம், கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மூடியை வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே விடலை. சிக்கனில் வந்து இருக்கக்கூடிய தண்ணியை வந்து விட்டு தண்ணி விட்டுருக்குது. இப்போ வந்து சிக்கன் வந்து நம்ம நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து நான் ரெண்டு டம்ளர் சீரக சம்பா எடுத்துருக்கிறேன். அதுக்காக நான் தண்ணி வந்து எவ்வளோ எடுத்துக்கிறேன்னா நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏற்கனவே வந்து அதுலேயே கொஞ்சம் ஜூஸியாக நிற்கிது. நம்ம அதுக்காக வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து குறைச்சிக்கிறேன். இப்போ நம்ம தக்காளி வணங்கில தான் உப்பு போட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை வந்து நம்ம இதோட சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு நம்ம வந்து குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம். நம்மளுக்கு இப்போ சூப்பரான சீரக சம்பா ஆம்பூர் பிரியாணி, சிக்கன் ஆம்பூர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆம்பூர் பிரியாணி.